அண்ணே அண்ணே அண்ணே, சேட்டுக்கிட்ட 1000 ரூபாய் பணம் வாங்குனீங்களா?
என்னடா என்னடா ஆமா.
இப்ப தாராவில இருந்து தாதா கூட்டிட்டு வந்துட்டானே.
அதுக்கு ஏன்டா பதறீங்க, பயமுறுத்துறீங்க? நாலு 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 கொலை பண்ணிருக்கேன்.
7-8 பேர் இருக்காங்க.
நான் யாரு, எப்படிப்பட்ட ஆளு, என் பேர் என்ன? களமா சொல்லு. போ முன்னால, வாரம் பின்னால. இங்கே நின்னு என்ன நடக்குதுன்னு மட்டும் பார்க்கணும். ஓகே? பெரிய கொலைகாரனாச்சே, எப்படி சமாளிக்க போறனோ?
என்னாச்சு? அங்க பாரு, கொலைகாரன் அண்ணனை தேடி வந்திருக்கான்.
வாங்கின பணம் எங்கடா பரதேசி? எடுத்த உடனே அவனை கொன்றுவேன்றாரா?
உன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறவன நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். அவன் கழுத்தை கர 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 கரன்னு அறுத்து கடல்ல கடல்ல
கழுத்து அறுப்பேங்க,
கடல்ல தூக்கி வீசிடுவேன்றாரா?
தூக்கி வீசிடுவேன். அதுவும் எனக்கு தெரியும் தெய்வமே, அதுவும் எனக்கு தெரியும்.
என்ன தில்லு பாடுறா.
அது மட்டுமா, பணம் தராதனால ஒரு நாள் ராத்திரி பூரா விடிய விடிய வச்சு என் சட்டையை பிடிச்சி என் வாயிலேயே நங்கு நங்கு
பல்லப்புற உடைப்பேங்கிறாரியா.
அதுக்கப்புறம் என் செருப்பையே கலட்டி என் வாயிலேயே பலார் பலார்
செருப்பால அடிப்பேங்கிறாரியா.
பலார்னு அடிச்சியே வாயை திறந்து ஏதாச்சும் பேசியிருப்பனா? சொல்லு என் தெய்வமே சொல்லு. இந்த தெருபூரா ஓட விட்டு அடிச்சேன் என்ன.
இந்த ஏரியாவுக்குள்ளேயே வரக்கூடாதுங்கிறாரு.
ஏதாச்சும் பேசியிருப்பனா? பேசியிருப்பனானே. இன்னொரு தடவை இந்த நாயை தேடி இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த அது உனக்கு அசிங்கம்னு தெய்வமே, உனக்கு அசிங்கம். வாடா நாயே அப்படின்னு சொன்னேன்னா நாய் மாதிரி வாலாட்டிக்கிட்டு அங்க வந்துருவண்ணே, தெரியுதா? 4 நாள்ல உன் பணம் வந்துடும் தெய்வமே, என் கடவுளே. 4 நாள்ல பணம் வந்துடும். போனே போனே போ.
என்ன சவுண்ட் விடுறாரு பாரு.
4 நாள்ல பணம் வரல, உன்னை உயிரோட விட மாட்டேன்.
சத்தியமா வந்துரும் தெய்வமே, போ.
வாங்கடா.
எப்படியோ இன்னைக்கு கையால் ஆக்ஷனை காட்டி நம்ம பசங்களை பூரா பேரையும் கவுத்திட்டோம்.
மதியான நக்கு
என்னது? நான் என்னத்தமா டேஸ்ட் பார்க்க போறேன்? ஆமா, இது என்ன ஊறுகா?
முருங்கக்காய் ஊறுகாய்.
முருங்கக்காய் ஊறுகாயா? என்ன மும்பைக்கே முருங்கக்காய் ஊறுகாய் கொடுக்க போறியா? பார், உன்னை வேலைக்கு சேர்த்ததே பெரிய விஷயம். ஆமா, நீ என்ன பெரிய விஞ்ஞானியா புதுசு புதுசா கண்டுபிடிக்கிற? என்ன நினைச்சிட்டு இருக்க?
நான் நல்லா வேலை செய்யறேன்னு ராஜாவுக்கு தெரிஞ்சாதானே என் மேல ஒரு இது வரும்.
எது?
அதான்.
கொஞ்சம் கொழுப்பா தாயா தெரியுறாளுங்க. ஏய், என்னென்னமோ பண்றாங்களா, எங்கடா இருக்கீங்க?
வீராசாமி, வீராசாமி,
எவ அவ சின்ன பயல கூப்பிடுற மாதிரி வீராசாமி வீராசாமின்னு கூப்பிடுறவ?
வீரசாமி இருக்காரா?
இவர்தான் நீங்க கேட்ட மிஸ்டர் வீராசாமி.
கூட்டி போய் ஒரு பேண்ட் ஷர்ட் வாங்கி நீயே வச்சுக்க. ஏப்பா இவனை வச்சுக்கணும்னு இந்த முறை முறைக்குது இந்த அம்மா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் அன்புதான். டேய் ஆண்டிக்கு உன் பேர் சொல்லுப்பா.
ஆண்டி B B B.
வியப்ப சொல்லிட்டான் ராச்சாமி, என்ன 4 நாள்ல சொல்லிருக்கான்.
என்ன மிஸ்டர் நக்கலா?
அந்த மிஸ்டரை வீரசாமிக்கு முன்னாடி போட்டு கேளு, சொல்றேன்.
முடியாது.
அப்ப இந்த கோமணம் தான் வீரசாமி.
என்ன கொழுப்பா?
உன்னதாண்டா.
ஆமா கொழுப்பு தான். ஊரா கம்பெனி பாரு, என்னைய பூரா குடிச்சு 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 கொழுப்பு அதிகமாகி போச்சு.
Okay okay. Mister Veerasamy இருக்காரா?
ம் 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 ம்.
நான் தான் வீராசாமி. உங்களுக்கு என்ன வேணும்?
உங்க வேலைக்காரனுக்கு ரொம்ப திமிரு.
அவர் வேலைக்காரன் இல்ல, இந்த கம்பெனியோட ஓனர். இவங்களை நம்ம ஆசிரமத்துக்கு கெஸ்ட் ஹவுஸ்ல தங்க வைங்க.
Thanks.
எனக்கு தானே thanks. Super. திரும்பினாலும் சூப்பர், நின்னாலும் சூப்பர்.
ரசிக கலா ரசிக பாணி.
ஹே
ஹே, நீ என்னதானே சூப்பர்னு சொன்ன?
இல்லையே,
போய் சொல்லாத. நீ என்ன பார்த்துதான் சொன்ன?
போய் சொல்ல பழக்கம் இல்லை எனக்கு.
அப்ப யாரு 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 சூப்பர்னு சொன்ன?
இவனை தான் சொன்னேன். இவன் நடந்தாலும் சூப்பர், திரும்பினாலும் சூப்பர், அப்புறம் இந்த டிக்கியும் சூப்பர்.
ஓ ஒன் செகண்ட், எங்கே பார்.
மொத்தத்துல ஃபிகர் சூப்பரோ சூப்பர்.
இப்ப என்னம்மா சொல்ற? என்னப்பா ரத்தம் வருது?
ஒண்ணும் இல்ல, உன்னுடைய பியூட்டி பார்த்து அந்த குட்டிக்கு பொறாமை.
பாத்து
இவன் எதுக்கு இங்க வந்திருக்கா? மூஞ்ச பாரு. சும்மா ரெடி. அவருக்கு தெரிஞ்சவங்க இடத்துல தான் நம்ம தங்கியிருக்கோம். அப்படியா? இப்ப அங்க பாரு, பெரிய மன்மதன்னு நினைப்பு. எப்படி சைட் அடிக்கிறான்னு பாரு.
நண்பா வேண்டாம் வெட்டுடு.
ஜொல்லு விடுறான் பாரு.
இந்த நூல் வருது, பிராக்கெட் போடுறது, ஜொல்லு வர்றதெல்லாம் எனக்கு பிடிக்காது, சேராது.
எனக்கு பிடிக்கும், சேரும்.
பக்கத்துல ஒண்ணு நிக்குது பாரு, தீஞ்சு போன நூடுல்ஸ் மாதிரி.
ரொம்ப ஃபீல் பண்ணாத, அவ பில்டப் பூரா எனக்கு தான். நீ எப்படி திரும்பி உட்கார்ந்தாலும் அவ எனக்கு தாண்டி.
நம்மள கை நீட்டி கை நீட்டி பேசுது மலைக்குரங்கு. இப்ப அங்க போனா நம்ம கிட்ட வந்து பேசுவான் பாரு.
டார்லிங் வெக்கமா? சரி அப்புறமா பாக்குறேன்.
சரி, நான் மன்மதம் இல்ல, நீ என்ன ரதியா? ஓகே, நான் உன்னை சைட் அடிச்சிட்டு இருந்தேன். உனக்கு எப்படி தெரிஞ்சது? நீ என்ன சைட் அடிச்சிட்டு இருந்தல்ல?
இல்ல நான் ஒண்ணும் இல்ல.
என்ன நீ இல்ல நான் இல்ல, எப்படி நீ உன்னை தீஞ்சு போன நூடுல்ஸ் சொல்லலாம்? அது விட்டுலாம்டா. இவன் மலை குரங்கா? எந்த மலையில இவன் குரங்கா தெரிஞ்சது நீ பார்த்த? விட்டுறா, அதையும் விட்டுறலாம்.
என்னப்பா ஏன் சட்டை பிடிக்கிற?
இவன் பாம்பே பரதேசியா? அது உண்மையா இருந்தாலும் எப்படி நீ கரெக்டா சொல்லலாம்?
எது பரதேசியா?
ஏய், உனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம்.
ராஜா, இது அந்த அம்மா சொன்னதா இல்ல நீயா டெவலப் பண்றியா?
தம்பி அவன் வந்து டெவலப் பண்றான்.
ஏய், நீ என்ன பேசினாலும் தூரத்துல இருந்தே என்னால சொல்ல முடியும். கிட்ட வந்தா உன் வாஸ்துவே சொல்லுவ.
கிட்ட வந்தா என்ன சொல்வ?
உனக்கு இந்த இடத்துல ஒரு மச்சம் இருக்குல்ல?
உனக்கு எப்படி தெரியும்?
உண்மையிலே இருக்கா? டேய், இந்த பொண்ணுக்கு இந்த இடத்துல மச்சம் இருக்குடா.
அதுக்கு
ஓய் பாய் சாப், ஏ லட்கி கிதர் ஏக் தில் ஹை. ஓய் ஏமடோய், என் அம்மாய்க்கு கூட மச்சம் தானே.
அவசரப்பட்டியம்மா, அவசரப்பட்டியே.
இந்த பொண்ணுக்கு ஒரு மச்சம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கல.
ஒருத்தனோட அக்கா மேட்டையே பட்டி தொட்டிலாம் பரப்பணுமா அவன்?
உனக்கு ஒரு மச்சம் தானே.
இப்போ மச்ச மேற்ற மும்பை பூரா பரப்பி டெலிகாஸ்ட் பண்ணிடுவானே, யோசிக்க வேணாமா?
அந்த அக்கா மேட்டர் என்ன?
கணபதி ஐயரு, கணபதி ஐயர்னு ஒருத்தர் இருந்தாரு. அந்த ஆள் அவனோட அக்காவை வச்சிருக்காரு. விடியறதுக்குள்ள உலகம் பூரா பரப்பணுமா? அமெரிக்கா ஜனாதிபதிக்கே தெரியப்படுத்துறவன் இவன் சாதாரண அல்ல. இவனை நம்பி எதுவும் பேசாதீங்க, பேசாதீங்க. அம்மா, ஏன் நண்பா வெயில் கொளுத்தது இல்ல?
அதுக்கு என்ன இப்போ?
இல்ல நாக்கு வறண்டு வரக்காஞ்சு போய் கிடக்கு. ஏதாச்சும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பா. எப்ப வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா.
ஏய், நீ என்ன குழந்தையா? எருமை மாதிரி இருக்க, ஐஸ்கிரீம் கேக்குற?
ஏன் எருமை மாதிரி இருக்கவன் ஐஸ்கிரீமே சாப்பிட மாட்டானா?
அதெல்லாம் சாப்பிட்டா சளி பிடிக்கும். சளி பிடிச்சா டிபி வரும். டிபி வந்தா தொண்டையில கேன்சர் வரும்டா.
இந்த பாருப்பா, மூஞ்சில எச்சிய கறி துப்பிட்டு கூட முடியாது போ. அதுக்காண்டி விவரமான பூரா விளக்க நினைக்காத. வாங்கி தர முடியுமா முடியாதா?
முடியாதுடா.
ஏப்பா அப்படி சொல்ற?
டே ராசா, வா, உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறேன்.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாப்பா, எனக்கு வேணாம், வேணாம்.
வாடா வாடா, வாடா, தேரிக்க வா, வாடா.
வேணாம், வேணாம். சின்ன பிள்ளை தனமாவில இருக்கு. உங்க இஷ்டத்துக்கு என்னால சாப்பிட முடியாது.
बेरर, ये लड़की जो आइसक्रीम खा रही है वही चाहिए मेरे को।
எனக்கு வேணாங்கிறல்ல, ரெண்டு கொண்டாடா.
என்னது?
எப்படி எல்லாம் சீன் பண்றாங்க ஐயா. ஆமா, கையால் வழங்காம கிடக்கு ஸ்பூனு.
ஓஹோ, சூப்பர் உதடுறா.
யாருக்கு?
உனக்கு தாண்டா.
எனக்கா? துண்டுபிடி இழுத்து இழுத்து துருப்பிடிச்சு போயிருக்கு. சூப்பர் உதடா.
நீ ஐஸ்கிரீம் சாப்பிட்ற அழக பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்க.
ஒரு மனுஷன் நக்கிறது உனக்கு வேடிக்கையா இருக்கு.
உன் தொண்டைக்குள்ள ஐஸ்கிரீம் போறது கண்ணாடி மாதிரி தெரியுது.
இதெல்லாம் ரொம்ப ஓவர், அளவுக்கு மீறி போய்கிட்டு இருக்கு.
நிஜமாடா?
நான் நம்ப மாட்டேன். என் தொண்டையை பத்தி எனக்கு தெரியாது.
என்ன விளையாடுறியா?
உன் கூட ஒண்ணு நாங்க விளையாடலையே.
என்ன பார்த்து தானே சொன்னேன்?
அதுக்கேமா எச்சி ஐஸ்கிரீமா ஏன் மூஞ்சில அப்புற?
அப்படியெல்லாம் ஒண்ணும்
அப்படித்தானே அடிப்பேன்.
Good answer. உன் அப்ரோச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சொல்லு, என்ன பார்த்து தானே சொன்னேன்?
சத்தியமா சொல்ற, இவனை பார்த்துதான் சொன்னேன். எவ்வளவு அழகா இருக்கான் பாரு.
இவனா?
கழுவி விட்டு போறேன் அம்மா. இந்த அப்ரோச் ரொம்ப பிடிச்சிருக்கு.
பணம் ஏதாவது வச்சிருக்கியா?
10 நயா பைசா கிடையாது.
சரி, பில் கொடுத்துட்டு வந்துரு.
இந்த அப்ரோச் ரொம்ப பிடிச்சிருக்கு ராஜா. செல்போன் என்ன நடு ரோட்ல கிடக்கு? ஒருவேளை வெடிகுண்டு போனா இருக்குமோ? தொட்ட ஒண்ணு வெடிச்சு கண்ணா பண்ணாலும் சதறிட்டோம்னா. ஆத்தி வேணாம் சாமி, ரொம்ப நல்ல போனா இருக்க, வேணாம். ஹிந்தி பாட்டெல்லாம் பாடுது. ஹலோ, லேடிஸ் வாய்ஸ். ஹலோ, யாருங்க போன்ல நல்லா சிரிக்கிறீங்க? ஐயோ, யாருன்னு சொல்லுங்களேன்.
உங்க கையில இருக்கிறது என்னது?
உங்கதான். அதையே ரோட்ல போட்டீங்க?
நீங்க எடுப்பீங்கன்னு தெரிஞ்சேதான் போட்டேன். அப்பதான் நீங்க ஏதாவது திருப்பி போடுவீங்க.
போடுறேன் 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 போடுறேன்.
I love you
அப்படின்னா என்ன?
too.
என்னங்க அதே ட்ரெண்ட்ல துப்புறீங்க?
இது கூட உங்களுக்கு தெரியாதா? I love யூனா நான் உன்னை காதலிக்கிறேன்.
ஓ, அதான் நீங்க தனித்தனியா பிரிச்சு சொன்னோன்னு எனக்கு தெரியல. ஆமா, உங்க பேர் என்ன?
மும்தாஜ்.
ஓ, மும்தாஜா. உன் வயசு என்ன?
18.
உனக்கு 18, எனக்கு 27. நான் உன்னை பார்க்கணுமே.
பார்த்துட்டு மட்டும்தான் போவியா?
ஏன் வேற என்ன எதிர்பார்க்கிற?
உனக்கு எல்லாமே விளக்கமா சொல்லணும்.
சரி, முதல்ல எங்க பார்க்கணும் சொல்லு.
நாளைக்கு சாயங்காலம் எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சின்ன புதர் இருக்கு.
புதருக்குள்ள இருக்கு,
அதுல தானே நெருக்கி உட்கார்ந்து பேச முடியும்.
அப்படியா? அப்ப நான் வர்றேன் வர்றேன் வர்றேன், பாய். இவனை நம்பி புதருக்குள்ள ஒரு நாள் பூரா உட்கார்ந்துருக்கு, பேண்டுக்குள்ள ரெண்டு பாம்பு போனதுதான் மிச்சம். ஹலோ,
கொத்தோடு குழலாட ஆட ஆட.
கொத்தோடு குழலாடவா? ஆமா, யார் பாடுறது?
நான் தான் மும்தாஜ் கண்ணா.
நீதானா? என்கிட்ட பேசாத. அன்னைக்கு வரேன்னு சொல்லிட்டு ஏன் வரல?
அன்னைக்கு விழுப்புரம் திருவிழாவுல என் கழுத்துல கடந்த செயினை ஒரு கம்நாட்டி உருவிட்டு ஓடி போயிட்டான். நேர்ல வர சங்கடமா இருக்கு.
அப்படியா? அப்ப ஒண்ணு செய்யறேன், ஏன் செயினை வேணா உனக்கு தர்றேன், வாங்க.
ஆஹா, அப்போ ஒண்ணு செய்யி, உன் செயினை கழட்டி பக்கத்துல இருக்கிற சேர்ல வச்சுட்டு விருட்டுன்னு ஒரு சுத்து சுத்தி நில்லு. நான் சரட்டுன்னு எடுத்துட்டு உன் முன்னாடி வந்து நிக்கிறேன்.
சரி சரி, உனக்கு இல்லாததா? கொத்தோடு குழலாடாட. என்ன செயினையும் காணா அவளையும் காணா?
ஏய், கலெக்ஷன் எல்லாம் சரியா பாரு.
ஓகேப்பா, Okay okay okay.
பணத்துல கை வச்சா கை விட்டுருவேன்.
ராஜா, என்ன சந்தேகப்படுற?
சொல்லு.
என் விசுவாசத்தை சந்தேகப்பட்ட கெட்ட கோபம் வரும்.
கோவம் வந்தா என்ன பண்ணுவேன்?
வந்துட்டு வந்த வழியில போயிரும்.
போயிடுமா? அப்புறம் எதுக்கு அது கெட்ட கோவம்ன்ற?
அதானே இருப்பா,
என்ன தானே? என்னடா கோவம்? என்னடா கோவம்?
தெரியாம சொல்றேன். இரு இரு இரு, போதும் பாட்டு விடு.
சரி சொல்லு.
விடுப்பா. 59. ஹலோ, யார் பேசுறது?
நான் தான்.
என்னடி என் தங்கம், ஏன் அழுவுற?
எங்க அண்ணன் ஆஸ்பத்திரியில இருக்கா.
ஐயோ, ஏன்?
9வது படிக்கிற 9 பசங்களுக்கு டியூஷன் எடுத்துக்கிட்டு இருந்தா. 9வது மாடியில இருந்து கீழே விழுந்து 9 இடத்துல காயம்.
9ஆம் நம்பர் வார்டுல சேர்த்திருக்கோம்.
ஆபரேஷன் பண்றதுக்கு 9,000 ரூபாய் கேக்குறோம். அந்த டாக்டர்.
என்ன எல்லாமே 9ஆவே இருக்கு.
அது எங்க ஃபேமிலி நியூமராலஜி நம்பரு.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். அப்புறம் என் சொந்த பணம் 9 ரூபா இருக்கு. வசூல் பண்ண பணத்துல வேணா 9,000 எடுத்துக்கிட்டு 9 நிமிஷத்துல நான் அங்க இருக்கேன்னா
ஆ ஆ சக்தி ஆஸ்பத்திரிக்கு வந்துருவீங்களா?
கண்டிப்பா வந்துட வேண்டிய செல்ல குட்டி.
சீக்கிரம் வண்டியில ஏத்துறா.
ஏப்பா கொஞ்சம் வண்டி எடுவேமா.
எதுக்கு?
சக்தி ஹாஸ்பிட்டல்ல என்ன டிராப் பண்ணிட்டு போ.
நான் என்ன உன் டிரைவர் மாதிரி தெரியறேனா?
ஏப்பா நான் என்ன அப்படியா சொன்னேன்? அண்ணன் தம்பி மாதிரி பழகிருக்கேன்ப்பா.
நான் அப்படி பழகலையே.
ஏன் என்னடா
என்ன என்ன
அண்ணா அண்ணா அண்ணா, ஒண்ணு இல்லப்பா, இந்த சென்னையில இருந்து வந்த பொண்ணு போன் பண்ணுச்சு, உங்களை உடனே சத்யா ஹாஸ்பிட்டல் வர சொல்லுச்சு.
என்னடா இப்ப என்ன பண்ணுவ? போய்த்தானே ஆகணும்.
போவே, ஆனா உன்னை கூட்டு போக மாட்டேனே.
ஏப்பா உன் ஆளுக்கு முடியல என் ஆளுக்கு முடியல, ரெண்டு பேரும் போலாம் நல்லாவா இருக்கும்? ஆம்பளைய போறது தானே அழகா இருக்கும். என்னய்யா?
சரி வண்டியில ஏறு.
சரி சரி சரி, திரும்பிடப்படாது உனக்கு. போடு. ஏய் மும்மு, எங்க இருந்து பேசுற?
எங்கேயோ இருக்கேன். பணம் கொண்டு வந்தீங்களா?
ஐயோ, பணத்தை பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு லாபிலேயே அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன் டார்லிங்.
அப்போ ஒண்ணு செய்யுங்க, ஆஸ்பத்திரி கவுண்டர் பக்கத்துல என் கருப்பு பேக் இருக்கு, அதுல போட்டுருங்க, நான் எடுத்துக்கிறேன்.
சரி, நான் உன்னை பார்க்கணும்.
நான் அழுகிறத நீ பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, இப்ப நான் அழுதுகிட்டு இருக்கேன்.
ஆமா
அத பார்த்தா நீயும் அழுவ. அத பாக்குற சக்தி எனக்கு இல்ல.
மும்மு, நீ அன்பால சுனாமி மாதிரி பொங்கு எழிலடிச்சிடலாம்.
அப்ப போடு,
எது
பணத்தை போடு.
போயிட்டாளா?
என்னது?
பயப்படாதீங்க மேடம், அண்ணன் யார் தெரியுமா? சும்மா சொலட்டி அடிக்கிற யானை.
நீ நினைக்கிற மாதிரி சாதா யானை அல்ல, மத யானை.
நில்லு நில்லு நில்லு, என்ன விஷயம்?
உட்கார்ந்து பேசுவோமா?
யானை எல்லாம் உட்கார வச்சு பேசுறதுக்கு இது ஒண்ணு ஜூ இல்ல. இங்க நின்னுட்டே பேச.
இந்த பேச்சல நான் கேட்கணுமா?
அது வந்து
ராஜா தெரியுமா? ராஜா
யாரு? இளையராஜாவா?
உங்களை கூட்டி கொண்டாந்து இந்த வீட்டுல வச்சிருக்காரு அந்த புண்ணிய ராஜா. எங்க ஊராகமையில நாளைக்கு அவருக்கு பிறந்த நாள். வீராசாமி ஐயா உங்களை விருந்து கூப்பிட்டாரு. வந்து வாழ்த்திட்டு வகுறார கொட்டிட்டு போங்க.
உன் முதலாளி பிறந்த நாளைக்கு நான் எதுக்கு வரணும்?
எது?
நான் எதுக்கு வரணும்?
ஒரு மரியாதை தான்.
மரியாதை கூட நான் உன்னை கேட்டேனா?
இல்ல.
அப்ப எதுக்கு மரியாதை கேட்டு வாங்க?
இந்த பாருமா, Tamil நாட்டுல இருந்து மும்பைக்கு வந்து எங்க தலைவரை தங்கி சாப்பிட்டுட்டு இருக்க பத்தியா, அந்த மரியாதைக்கு தான்.
அப்போ ரயில்வே ஸ்டேஷன்ல நின்னு Tamil நாட்டுல இருந்து மும்பைக்கு வர எல்லாரையும் நீ விருந்து கூப்பிடுவியா? நீ கூப்பிடுவியா?
அதை எப்படி முடியும்?
பின்ன எதுக்கு எங்களை மட்டும் கூப்பிடுற? நான் என்ன எழுச்சு வையா? திங்காத, கேட்டதுக்கு பதில் சொல்லு.
திங்கிறனா? இந்த பார், இப்படியே பேசிக்கிட்டா வெட்டு குத்துற முடியும். நீ வர வேணாம்.
இப்ப எதுக்கு இங்க வந்த?
உன்னை விருந்து கூப்பிட.
இப்ப வராதங்க.
சரி வா.
அத முடிவு பண்ண நீ யாரு?
அடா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 , என்னடா இந்த பாருமா, நீ வந்தாவா வராடி போ.
நான் வருவேன்.
இத நான் வந்தவனு சொல்லிக்கலாம்ல.
ஏன் போகும்போது சொன்னா கேட்க மாட்டியா?
டேய், இன்னைக்கு ராஜாவுக்கு பிறந்த நாள். வாங்க அம்மியில அரைச்சா பத்தான்னு கிரைண்டர்ல அரைக்க சொல்லிருக்காண்டா ராஜா. டோட்டல் மும்பையே போதையில சும்மா அப்படியே மிதக்கணும். எங்க நீ ஒரு கிளாஸ் போடு.
போடட்டுமா?
போடுறா பாக்கலாம்.
அண்ணா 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 அண்ணா, ஊர்ல நடந்ததை சொல்லுங்கண்ணா.
அதெல்லாம் கேட்காத, அதெல்லாம் கிளறாத.
அண்ணா சொல்லுங்கண்ணா, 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 சொல்லுங்கண்ணா.
ஏய், சொன்னா தாங்க மாட்டேங்கடா.
அண்ணா உங்க பிளாஷ்பேக்க சொல்லுங்க அண்ணா.
சொல்றேன்டா சொல்றேன்டா. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல நாலு உசுறு. அந்த நாலு உசுரையும் அநியாயமா வெட்டி கொன்னுட்டு வந்த பாவிடா நானு, பாவி. நான் வெட்டும் போது கேட்ட அந்த மரண ஓலம் இன்னும் என் காதுல இப்படியே கேட்டுக்கிட்டு இருக்கடா. இந்த சம்பவத்துல இருந்து நான் மனுஷன் கிடையாது, உலகார மிருகம். டேய், உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், நான் பாக்குறதுக்கு தான் கேனேன், ஆனா உள்ளுக்குள்ள யானை, மத யானை.
எங்க
மிஸ்டர் வீரசாமியை பார்க்க வந்தேன். அவர் தான் வர சொன்னாரு. ஆமா, இங்க என்ன விசேஷம்?
ராஜு, பசங்களுக்கு சரக்கு பத்தலை.
ம்
Thank you.
ஆமா, என்ன கேட்டீங்க?
என்ன விசேஷம்னு கேட்டேன்.
ஒன்றும் இல்லையே.
ஒண்ணும் இல்லையா?
ம்,
உனக்கு பர்த்டேன்னு சொல்லேன்டா. இல்ல பாப்பா எல்லாரும் ஜாலியா இருக்கிற மாதிரி தெரியுது.
எனக்கு பர்த்டேன்னு தெரியும்ல, விஷ் பண்ணண்டி.
என்ன யாருக்காவது பர்த்டேவா?
ராஜு, பசங்க ஆட்டுக்கால் சூப்பு வேணும்னு ஒத்த கால்ல நிக்கிறானுங்க. நீ என்ன பண்ற?
ம்,
அப்புறம்
யாருக்காவது பர்த்டேவா?
ஆமா,
யாருக்கு?
இப்போ வந்துட்டு போனானே யானே அவனுக்கு.
ஓஹோ, அப்ப நான் கிளம்பட்டுமா? நான் கிளம்பட்டுமா?
இது
ராஜு, ராஜு, காலையில இருந்து எங்க போன நீ?
கிளம்பட்டுமா?
அப்பா கிட்ட ஏதாவது சொல்லணுமா?
நான் இங்க அவரை தேடி வரலன்னு சொல்லுங்க.
சரி, யாரை தேடி வந்ததா சொல்லணும்?
இவரை தேடி வந்தேன். Happy birthday.
இது காப்பி இல்லம்மா, பாலு.
என்னது பால் பச்சையா இருக்கு?
எச்சப்பாலை தான் குடிக்கப்படாது, பச்சைப்பாலை குடிக்கலாம். குடிங்க. அப்பாடா, பாலுன்னு கையில வாங்கி வாங்க குடிக்க போறாங்க.
என்னது பாங்கா?
ஆமாம்மா, நாங்க எல்லாரும் குடிச்சிருக்கோம், நீ ஒரு வாய் குடிவே. கும்முன்னு. ஐயோ, உடஞ்சு போச்சே.
என்னப்பா ஜர்னியெல்லாம் எப்படி இருந்தது?
கிளிக்குது. நீ கூப்பிட்டனாலதான் மும்பையில இருந்து இங்க வந்தேன். திரும்ப நான் மும்பைக்கே போறேன்.
சரி போ.
ஏன்னு கேட்க மாட்டேன் நீ.
சரியே,
பின்ன என்ன ஊரா அது? ஓல்டு வில்லேஜ், குக்கிராமம்.
என்னாச்சு?
இந்த ஊர்ல ஒரு டிஸ்கோ இருக்கா, ஒரு கேப்ரே இருக்கா, ஒரு சில்லு பீர் இருக்கா, ஒரு பீச் இருக்கா, இல்ல நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபிகர் இருக்கா? எதுவுமே இல்லாம ஒரு மனுஷன் எப்படி வாழ முடியும்? யாரை பார்த்தாலும் இழுத்து கட்டிக்கிட்டு சாணி அள்ளிக்கிட்டு இருக்காங்க.
ஓஹோ, உங்களுக்கு சாணி பிடிக்காதோ?
பின்ன என்ன வீசுதா இல்லையா?
சரிங்க வாங்க.
வரமாட்டேன், அங்கிருந்தே சொல்லு.
வாரா சார். உங்களுடைய சொந்த ஊர் அது?
கொட்டாம்பட்டி பக்கத்துல சொட்டாம்பட்டி.
ஓஹோ, உங்க ஊர்ல போன் இருக்கா?
இல்ல.
போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கா?
இல்ல.
ரோடு இருக்கா?
இல்ல.
பஸ் இருக்கா?
ரோடே இல்லைங்கிற அப்புறம் எப்படி பஸ் இருக்கு? என்னப்பா கேள்வி இது?
ஓஹோ, ரோடு இல்லைன்னா பஸ் போக முடியாதுல்ல. சரி, ரேடியோ இருக்கா?
இல்ல. ஏப்பா அப்படி கூட்டி பிடிக்கிற?
என்னடே, ரேடியோவே இல்லாத ஒரு ஊர்ல பிறந்து என்ன பேச்சு, என்ன பீத்தலு, பீசுனாரி பயல.
எப்பா, அப்ப விவரமே இல்லாத வயசு, இப்ப விவரமுள்ள வாலிப வயசு. எல்லாம் வேணுமா இல்லையா?
வாலிப வயசு இவனு செய்ய மறுபடியும் ஊருக்கே போயிடும். போடா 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 போடா.
தெரியாம சொல்றப்பா, வாலிப வயசுன்னு தெரியாம சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சுக்க. டயர்டா இருக்குப்பா, வாங்கி கொடுப்பா.
என்னது?
ஒரு ஆப்பு.
அந்த ஆப்பு கட்டையடா. டேய்
ஆப்பு கட்ட இவன் கேட்டான், ஆப்பு பாட்டிலுப்பா வாங்கி கொடுப்பா. காசாத்து கொடு, நான் போய் வாங்கிறேன். குடு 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 குடு. இருக்கா இல்லையா?
இருக்கு.
கருணா ஜென்டில்மேன், ஜெய்ஹிந்த்.
இல்ல போடா.
போ போ, மத யானைக்கே இல்லைன்ட்டு அப்புறம் நான் வேடிக்கை போடா. அம்மா யானைய தள்ளி விட்டா.
வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணே.
ஆஹா,
டேய், நம்ம ஊர் கோவில் திருவிழாவை இந்த மத யானை நம்பிதான் ராஜா நடத்தான். அதனால வேலை இருக்கணும் இருந்தாலும் சரி, வெட்டிப்படா இருந்தாலும் சரி, எல்லா பேரும் வந்துதான் ஆகணும். இது இந்த மத யானையோட உத்தரவு. என்ன என்ன ஒரு வேலையும் காணா? எங்க போனாங்க? என்ன இப்படி வர்றாங்க? அதான் ஓடிட்டாங்களா? ஐயோ, எப்படி 100 150 பேருக்கு மேல இருப்பா போல இருக்க. ஆளுக்கு கை வச்சானா எலும்பு கூட தேராது. என்ன நேரம் போறாங்க? இப்படித்தான் அன்னைக்கும் பண்ணாங்க. நல்ல வேளை அது மாதிரி ஓடலப்பா. பேசாம இந்த ஊர்ல இருந்து போனவன் அங்கேயே இருந்திருக்கலாம். அங்கிருந்து திருப்பி இங்க வந்ததுக்கு நம்ம புத்திய பழைய செருப்புல அடிக்கணும்.
நீ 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 தாண்டா கொட்டமணி மதையான.
நீ நீ யோ, நான் மதையான தானே, நீ யாரு?
நான் யாரா? இதே ஊர்ல 10 வருஷத்துக்கு முன்னால 4 உயிரை கொன்னையே, அந்த உயிருக்கு காட்பாதர் கந்தசாமி நான் தான்டா.
கந்தசாமியா? நீ எந்த உசுர சொல்ற?
எந்த உசுர சொல்றியவா? 4 ஆட்டை கொன்னையடா மாட்டு பேல ஆத்தாண்டா சொன்னேன்.
ஏயா, என்னைக்கோ கொன்ன 4 ஆட்டை பத்தியாயா பேசிக்கிட்டு இருக்க? சரி, அது போட்டோம். அதை நான் கொல்லாட்டினாலும் நீ வச்சிருந்திருப்பியா? நீ கொன்னு குடும்பத்தோட மேஞ்சி தள்ளி இருப்ப இல்ல?
நான் எப்படிடா மேய்ஞ்சிருப்பேன்? 4 ஆட்டை வச்சு பண்ண ஆரம்பிச்சு அந்த 4 40 ஆக்கி, அந்த 40 400 ஆக்கி, அந்த 400 4000 ஆக்கி இந்தியாவிலே பெரிய பணக்காரன் ஆயிருப்பேன்டா. அதுல போய் மண்ணள்ளி போட்டேடா.
சரி, இப்ப என்ன செய்யணுங்கிற நீ?
அந்த 4000 ஆட்டுக்கு காசு சொல்றா.
4000 ஆட்டுக்கு காசா?
ஏய் மதியான, ஏய்
ஆத்தாடி, எப்படி எல்லாம் கணக்கு போட்டு வச்சிருக்காங்க. ஆஹா, இவங்களா இந்த 4 உசுர் மேட்டரை சொல்லி சொல்லி ரொம்ப நாளா குத்தடிமையா வச்சிருந்தமே, தெரிஞ்சிருக்குமோ? தெரியறதுக்குள்ள கூட்டி போயிருவான். டேய், எல்லாரும் என் கூட ஊருக்கு கிளம்புங்க, மும்பைக்கு.
எங்க?
இன்னும் திருவிழாவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள கிளம்புனா எப்படி?
இதை விட பெரிய பெரிய திருவிழாலாம் அங்க நடக்கும், அதை போய் பார்ப்போம். என் குணத்துக்கு இங்க இருந்தா எக்குத்தப்பாயிரம்.
எக்கு தப்புனா
4 40,000டா.
மணி 3:35 தான்.
நான் சொன்னது உசுர.
ஓஹோ, இது வரைக்கும் 4 கொலை பண்ணிருக்கீங்க, இதுக்கு மேல இங்க இருந்தா அது 40 கொலை ஆயிரும் சொல்றியா?
என்னடா என்னைய மாதிரியே பேசுறீங்க, என்னைய மாதிரியே மிரட்டுறீங்க, என்ன மேட்ரு?
4 உசுர கொன்ன 4 உசுர கொன்னேன்னு இது நாள் வரைக்கும் சொன்னியே, அது எந்த உசுரன்னு இது வரைக்கும் சொன்னியா?
நீ கேட்டியா?
கேட்காமலே தெரிஞ்சுக்கிட்டோம்ல.
தெரிஞ்சுக்கிட்டா மூடிக்கிற வேண்டியதானா? ஏன்டா ஓபன் பண்றீங்க?
ஏண்டா 4 ஆட்டை அறுத்ததுக்கு பேரு கொலையாடா? அதை திருடி அறுத்துப்புட்டு அதையும் பாதி விலைக்கு வித்து அந்த காசுல ரயில் ஏறி மும்பைக்கு வந்து 4 உசுர கொன்னுட்டேன் 4 உசுர கொன்னுட்டேன்னு எங்களை கைய காலெல்லாம் அமுக்க வச்சு கக்கூசுக்கு தண்ணி எல்லாம் வச்சுட்டியாடா.
அது மட்டுமா செஞ்சா நடு ராத்துல எழுப்பி பேணு பார்க்க வச்சு முதுகெல்லாம் கழுவிட சொன்னா இவன்.
தேவையில்லைன்னா கழுத்து அறுத்துக்குங்க.
அறுக்க போறோம்.
ஏன் கழுத்தையா?